போனது சுற்றுப்பயணம், ஒய்ஃபோட போயிருக்காங்க. முதலீடு பண்ண போகும்போது எதுக்கு ஃபேமிலி கூட்டிட்டு போகணும்? வெளியில வந்த ஃபோட்டோ எதுக்குமே முதலீடு செஞ்ச மாதிரி ஃபோட்டோவே கிடையாது. எல்லாமே வந்து ஏதோ சுற்றுப்பயணம் போய் துபாயில போய் சுத்தி பார்க்குறாரு, மியூசியம்குள்ள போய் பார்க்குறாரு. அங்கே எங்க போய் முதலீடு பண்ண முடியும்? அவர் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இங்க இருக்கிற துணை முதல்வருக்கு ஓய்வு, சலசலப்பு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு பொய் நியூஸ், ஃபேக் கார்ட்ஸ் அப்படி அடிச்சு விடுறாங்க ஃபேக் கார்ட்ஸை. அந்த அளவுக்கு பயம் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத நியூஸே கிடையாது இன்னைக்கு. இங்கேருந்து விட்டுட்டு ஓடி போய் திமுகல உக்காந்துட்டு, அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்களோட குடும்பத்தோட உக்காந்துக்கிட்டு புரட்சி தலைவி அம்மாவை வந்து சேலையை பிடிச்சி இழுத்த அந்த ஃபேமிலிக்கு அல்லக்கையா இருக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும். அது கருணாஸ் அவர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அவர் வந்து தொண்டரா இல்லை அல்லக்கையா இல்லை வந்து உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அனுதாபியா அப்படின்றது வந்து அவர் வந்து முடிவு செய்யணும். திமுகல ரன் பண்ற ஒரு விஷயம் தானே அது, அவங்க டிஎன்ஏலேயே இருக்கிற ஒரு விஷயம் தானே. எதை பார்த்தாலும் திருடணும், எதுவுமே மக்களோட சொத்து நம்ம கையில தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திருட்டு திமுக தான் இப்போ ஆட்சியில இருக்கு. கண்டிப்பாக ஊராட்சியில இருக்கிறவங்களும் தலைவரா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? அதே தான் செய்வாங்க. கிட்னி திருடினாலும் லா அண்ட் ஆர்டர் கிடையாது, இன்னி வரைக்கும் கேஸ் போடல, அரெஸ்ட் பண்ணல. நகை திருடினாலும் அரெஸ்ட் கிடையாது, பாலியல் ரீதியாக குற்றங்கள் செய்தாலும் அரெஸ்ட் கிடையாது. எல்லாம் சேகர் பாபு அவர்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு வந்து என் காது கேட்கல, தண்ணி அடிக்கல அப்படின்னு ஏதோ ஒன்று கிண்டலா பேசியிருக்கார். அவ்வளோ இலக்காரணமாக அந்த சமுதாயத்தை பார்க்குறாங்க அப்படின்றது தான் அர்த்தம்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் Gayathri Raghuram மோடி அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், முதல்வர் வந்துட்டு வெளிநாடு சுற்றுப்பயணம் முடிச்சு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 15,516 கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த வந்து இங்கேருந்தே இதை பண்ணியிருக்கலாம், ஏன் அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு விரிவாக்கம் தானே அது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அவர் என்னமோ முதலீடு பண்ண போன மாதிரி தெரியல. வாய்க்கு வந்து ஒரு நம்பரை கொடுத்து ஓகே இது நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கும்போது இவர் பாட்டு ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு அரசு பணத்துல சுற்றுப்பயணம் மாதிரி போயிட்டு வந்திருக்காரு. போய் எல்லாத்துக்கும் ஃபோட்டோவுக்கு கரெக்டாக போய் போஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அவ்வளோதான் நான் பார்க்க முடியுதே தவிர முதலீடு என்ன பண்ணியிருக்காங்க அதுக்கான விளக்கம், விராவரியான விளக்கம் இது வரைக்கும் கொடுக்கப்படவில்லை அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். சும்மா இஷ்டத்துக்கு நம்பர் யார் வேணா சொல்லலாம். நான் நேத்தி கூட நம்ம சொல்லலாம், அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல 15 லட்சம் கோடி வந்துருக்கு அப்படின்னு நான் போய் சொல்லலாம். அதுக்காக அது உண்மையாயிடுமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ 15,000 கோடி வந்து இவங்க ஏதோ முதலீடு பண்ண மாதிரி அந்த மாதிரி தெரியல. போனது சுற்றுப்பயணம், ஒய்ஃபோட போயிருக்காங்க. முதலீடு பண்ண போகும்போது எதுக்கு ஃபேமிலி கூட்டிட்டு போகணும்? எது கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்க வந்து ஒரு அதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க. பிஸ்னஸ் ட்ரிப் போது நீங்க வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி போயிட்டு அதோட சேர்ந்து நீங்க கிளப் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. வெளியில வந்த போட்டோ எதுக்குமே முதலீடு செஞ்ச மாதிரி போட்டோவே கிடையாது. எல்லாமே வந்து ஏதோ சுற்றுப்பயணம் போய் துபாயில போய் சுத்தி பார்க்குறாரு, மியூசியம்குள்ள போய் பார்க்குறாரு. அங்க எங்க போய் முதலீடு பண்ண முடியும்? திருவள்ளுவர் ஸ்டாச்சு அவர் அங்க போய் வந்து நின்று வணக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க போய் வணங்கியிருக்காரு. அப்படின்னும் போது ஓகே, அது வந்து அது முதலீடு இல்லையே.
இல்லை, இப்போ இவங்க சொல்கிறது வந்து 15,516 கோடி வந்துட்டு
என்ன எங்கேருந்து எந்த கம்பெனி எங்கேருந்து வந்துச்சு, எதனால வந்துச்சு, ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷனே இல்லையே.
கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் முதல்வராக இருக்கும்போது கிட்டத்தட்ட அவர் ஒரு சுற்றுப்பயணத்தில் பல லட்சம் கோடிகள் வந்து முதலீடாக கொண்டு வந்தார். அப்படி பார்க்கும்போது இது மிக சொற்பமான அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ஆமா, கண்டிப்பாக புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்துலயும் சரி, ஐயா எடப்பாடியார் அவரோட காலத்துலயும் சரி, இப்போ நம்ம கூட்டணி தலைவர் இவர் நயினார் நாகேந்திரன் அண்ணாவும் இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கும்போது எத்தனை கம்பெனி இங்க கொண்டு வந்தாங்க விராவரியாக அவர் வந்து அற்புதமாக சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து இங்க புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு விரிந்த பார்வை இருந்தது, மக்களுக்கு கொண்டு வர அந்த தொலைநோக்கு பார்வை இருந்த ஒரு காரணம்னாலதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் டெவலப்மெண்ட் வந்திருக்கு. இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு வருஷத்துல எவ்வளோ ஒரு பர்சன்டேஜ் கொண்டு வந்தாங்களோ, 4.5 வருஷத்துல இப்போ அவ்வளவுதான் இருக்கு பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து போய் முதலீடு பண்ற அளவுக்கு எதுவும் இல்லை. அப்போ கூட போயிட்டு ஒரு பேப்பரை பிடிச்சிட்டு நீங்க ஏதோ ஏதோ படிக்கிறாரே தவிர அது என்ன ஒரு என்ன, அதுவும் பிட்டு பேப்பர் தான் படிக்கிறீங்க. ஒரு பிஸ்னஸ்னா என்ன இருக்கும், ஒரு பிஸ்னஸோட இது அதோட விராவரியாக இதுக்கு இவ்வளோ முதலீடு வந்திருக்கு, இதுக்கு இவ்வளோ முதலீடு வந்திருக்கு, இந்த கம்பெனி இங்க வந்திருக்குன்றது ஒரு ஸ்ப்ரெட்ஷீட்டே இல்லாம ஒரு பேட்டி தானே கொடுத்தாரு.
கண்டிப்பாக.
அதுதான் கொடுத்தாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து அவர் சுற்றுப்பயணம் போயிருக்காரு, இங்க இருக்கிற துணை முதல்வருக்கு ஓய்வு. அந்த 3 டேஸ் போனார்னா அந்த 3 டேஸ் வந்து ஹாலிடே மாதிரி அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு.
நிச்சயமா மேடம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அதிமுக வந்துட்டு ஐசியூக்கு போயிடும் பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆம்புலன்ஸை நீங்கள் மறிக்கிறீங்க, ஆனால் உங்களோட கட்சியே வந்துட்டு மாதிரி ஐசியூக்கு போயிருன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
ம் ம் ம்
அதற்கு எதிர்க்கட்சி தலைவர் கூட உங்களோட கட்சி தான் வந்து 2024 பிறகு வந்து ஆம்புலன்ஸ் ஏறிட்டு அனுப்பப்படும், வெண்டிலேட்டரில் இருக்க உங்கள் ஆட்சி இன்னும் 7 மாசத்துல வந்துட்டு வெண்டிலேட்டர் பிடுங்கப்படும்ன்ற மாதிரியான விமர்சனம் முன் வச்சிருக்காரு.
அதாவது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமா இருக்கு. டிஜிபி வந்து போட்டது வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வேற மாதிரி வந்திருக்கு, ஓகேங்களா?
கண்டிப்பாக
ஸோ அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க திமுக வந்து இங்க தமிழ்நாடு அரசை சரியா கையாளலை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு குடும்பத்துக்கான ஒரு ஆட்சி மட்டும்தான் நடக்குது, ஒரே ஒரு குடும்பம். பல குடும்பங்கள் இங்க அதை பத்தி கவலை கிடையாது. ஒரே ஒரு குடும்பத்துக்காக தான் அங்க ஆட்சி நடக்குதுன்ற நிலையில இருக்கும்போது மக்கள் அனைவரும் அதிருப்தியில இருக்காங்க. இன்னைக்கு போற இடத்துல எல்லாமே நம்ம பாக்குறோம். நம்ம வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கேள்வி எடுத்து வச்சதுக்கு வந்து ஒரு பதில் கூட கிடையாது. திமுகனால ஒண்ணு கூட சொல்ல முடியல, ஒண்ணு கூட சரி செய்ய முடியல, இப்படிதான் இருக்கு. ஆனா இப்ப எழுதி வச்சுக்கோங்க, அவர் என்ன ஐசியூ பத்தி பேசுறாருன்னு எனக்கு புரியல. இன்னைக்கு வந்து இதே நிலைமைக்கு போயாச்சுன்னா திமுக என்ற கட்சி இல்லாம விஜயோட டிவிக்கே வந்து எதிர்கட்சியா வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி பிடிக்க போகுது. இதான் நடக்க போகுது. அவங்க வந்து சொப்பன லோகத்துல இருந்தாங்கன்னா இதான் நடக்கும்.
கண்டிப்பாக.
அந்த ஸ்வப்னத்துல தான் இருக்காங்கன்னா அப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது. உதயநிதிக்கு அவர்ல தான் தெரியுது வெளியில. ஏன்னா அவருக்கு போற இன்ஃபர்மேஷன் அவ்வளவுதான். ஏன்னா அவர் கூட வச்சிருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியும் அந்த விகோ அமைப்பாளரும் என்ன அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்றது தெரியல. கண்டிப்பாக இந்த நிலைக்கு போயாச்சுன்னா திமுக என்ற ஒரு கட்சி இல்லாம ஒரு உண்மையான திராவிட கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்க வந்து ஆட்சி அமைக்கும். தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து எதிர்கட்சியா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த ரேட்ல போயாச்சுன்னா என் மக்களோட இன்னைக்கு வந்து அத்தனை மக்கள்கிட்டயும் கேட்டு பாக்குறாங்க, எந்த கட்சியில இருந்து ஜாஸ்தி வந்து பிரிஞ்சு ஓட்டு போக போகுது தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் இடத்துல இருக்கிறது வந்து திமுக. அவ்வளோ அதிருப்திகள் இருக்கு.
ஓகேங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட வாக்குகள் அப்படியே இருக்கு, நல்லாவும் இருக்கு, பெருசாவும் இருக்க போகுது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா மேடம், எடப்பாடியார் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் மக்களை இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற சுற்றுப்பயணத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை வந்து சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புகள், இந்த மக்களோட ஆதரவு 2026 எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
நல்லாவே சாதகமா இருக்கும், உறுதியா இருக்கும், உறுதியா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில நம்மளை ஃபோக்கஸ் பண்ணி தான் இன்னைக்கு எல்லா நியூஸுமே இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடியாரை பத்தி ஏதாவது ஒண்ணு ஒரு ஒரு கெட்ட பேர் வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு, நல்ல பேரோ கெட்ட பேரோ ஏதாவது ஒண்ணு வரணும்னா இன்னைக்கு ஃபுல்லா டிவியில ஃபுல்லா இன்னைக்கு இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா அது ஒரு பெரிய கட்சி, கடல் மாதிரி. அப்படி இருக்கும்போது அதுல வந்து சலசலப்பு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு பொய் நியூஸ், ஃபேக் கார்ட்ஸ் அப்படி அடிச்சு விடுறாங்க. ஃபேக் கார்ட்ஸை அது எல்லாமே வந்து சன் நியூஸ் ஆரம்பிக்கும். அதை பார்த்துட்டு அந்த போலி நியூஸை பார்த்துட்டு பல செய்தி சேனல்கள்ல வந்து அது வந்து பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத நியூஸே கிடையாது இன்னைக்கு.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில இவங்க வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது ஒரு பயம் இருக்கிறனால தான் இன்னைக்கு வந்து தப்பு தப்பான நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பயம் அவங்களுக்கு ஏற்கனவே வந்தாச்சு திமுகக்கு. மத்தியில பாஜகவும் தெளிவாக இருக்காங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களுடைய தொண்டர்கள், ஐயா எடப்பாடியார் அவர்கள், பொதுமக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க. ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் அடுத்த முறை நம்மளுக்கு வந்து முதலமைச்சராக வந்த அப்புறம் தான் விடிவு காலம் உண்மையிலே பிறக்கும் அப்படின்றது.
நிச்சயமா மேம், இந்த கிட்ட 60 லட்சம் மக்கள் சந்திப்புன்றது பெரிய விஷயமா இருக்கிறது. போகிற இடத்துலலாம் வந்து மக்கள் ஆதரவுன்றது இருக்குது. புது புது தேர்தல் திட்டங்களை அறிவிக்கிறாரு, விவசாயிகளுக்கு தேவையான துறையெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மேடம்?
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்க வந்து போய் விவசாயிகள் விஷயமாக சில மக்கள் வந்து கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு நேரடியாக எந்த பேப்பரும் பார்க்காம அழகா பதில் சொல்றாரு. பொதுமக்கள் சொல்றேன், எந்த அமைப்பிலையும் சேராத ஒரு மக்கள் ஒரு விவசாயியா வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு அழகா பதில் சொல்றாங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி அவர் கொடுக்கிற ஒவ்வொரு அறிக்கைகளும் வந்து நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கொண்டு வருது. முத்துராமலிங்க தேவரை பத்தி அவருக்கு பாரத் ரத்னா வழங்க வேண்டும் அப்படின்றது வந்து கூறியிருக்காங்க. அதே ஒரு சின்ன சர்ச்சை வந்துச்சு உடனே மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து தேவேந்திர குலவேளாளர்கள் அவங்களோட இது வந்து இது இருக்கணும்னு, அதுக்கும் அவர் வந்து ஒரு வழி வச்சிருப்பாரு. ஏன்னா அந்த பேர் வரவேற்றதே வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கும் ஒரு நல்ல செய்திகள் விரைவில் வரும்.
அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஸோ அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு கம்யூனிட்டிக்குன்னு கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து இங்க தமிழ்நாடு முழுவதும் பிற்பட்ட சமுதாயமா இருக்கட்டும், எந்த சமுதாயமா இருக்கட்டும், வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. அதேதான் புரட்சி தலைவி அம்மா சிறுவயது குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல விஷயங்கள் செஞ்சது வந்து புரட்சி தலைவி அம்மா. அதை தாண்டி இன்னைக்கு வந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகள்லேருந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து கொங்கு பகுதியில் அத்தனை இண்டஸ்ட்ரி இருக்கு, அது எப்படி மேம்படுத்தணும் அப்படின்றது ஒரு இது இருக்கு. டெல்டால அவ்வளோ விவசாயம் இருக்கு, அப்படி இருக்கும்போது அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதே மாதிரி சவுத்துக்கு போனீங்கன்னா மதுரை, கன்னியாகுமரி, தூத்துக்குடின்னு பார்க்கும்போது அங்க இருக்கிற விஷயங்கள் வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும்னு பாக்குறாரு. ஸோ இது வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஒரு ஒரு இடத்த ஒரு பகுதிக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்குமே சார்ந்த ஒரு கட்சியாக ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னந்தனியாக மக்களோட ஆதரவோட, தொண்டர்கள் ஆதரவோட, கட்சியில இருக்கிற அனைத்து தலைவர்களோட ஆதரவோட இன்னைக்கு வந்து அவ்வளவு அழகா கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமாக மேம், இவரோட இந்த பயணத்தையும் சரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும், அதாவது அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நடிகர் கருணாஸ் அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக வந்து விமர்சிச்சிருக்காரு. அம்மாவோட ஆட்சியில் இருந்த இரும்பு கோட்டையை எக்கு கோட்டையாக இருந்தக்கூடிய இந்த அதிமுகவை edappadi palaniswami அவர்கள் மக்கு கோட்டை மாதிரி ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சிருக்காரு. இங்கிருந்து பதவி அனுபவிச்ச ஒருத்தர், அவருடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
ஃபர்ஸ்ட் இங்கேருந்து விட்டுட்டு ஓடி போய் திமுகல உக்காந்துட்டு, அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்களோட குடும்பத்தோட உக்காந்துக்கிட்டு புரட்சி தலைவி அம்மாவை வந்து சேலையை பிடிச்சி இழுத்த அந்த அவ்வளோ அசிங்கப்படுத்தின அந்த சமயத்துல இருந்து பார்த்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் பார்த்துருக்கோம். என்னன்னா எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அந்த அம்மாவை அவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கேருந்து ஓடி போய் திமுக அந்த ஒரு நிழல்ல உக்காந்துக்கிட்டு ஏய் பூச்சாண்டி காட்டுறீங்கன்னா அது வந்து நல்லா இல்லை, நல்லா இல்லை, அது வந்து ஒரு தரமும் இல்லை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ அங்கே போய் பேசிட்டு இந்த சவுண்டு விடுறது வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து அது வந்து ஜுஜுபி அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். கருணாஸ் அவர்கள்லாம் வந்து இங்கே இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது அம்மா மேல அவ்வளோ பற்று இருந்துச்சுன்னா இருந்து இங்க வந்து சாதிச்சிருக்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து சாதிச்சிருக்கணும். இன்னும் எத்தனை பேருக்கு சேவை செய்யறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு, அந்த வழியில பண்ணியிருக்கணும். ஆனா இங்கிருந்து ஓடி போயிட்டு அங்க போய் உக்காந்துட்டு பேசுறது வந்து பேச்சு கிடையாது அப்படின்றத நான் சொல்வேன்.
இல்லை, அவர் கடைசி வரைக்கும் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலையும் அவர் சட்டமன்ற உறுப்பினராக நீடிச்சார். அந்த பதவியில் அனுபவிச்சுட்டு இப்போ அவரே விமர்சிக்கக்கூடிய செயலை வந்து எப்படி பார்க்குறது மேடம்?
அதுதான் கேவலமான ஒரு இதுதான் இருக்கும் அப்படி. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் வந்து யாருமே கையில் எடுக்க மாட்டாங்க. அதாவது அந்த ஃபேமிலிக்கு அல்லக்கையா இருக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும். அது கருணாஸ் அவர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அவர் வந்து தொண்டரா இல்ல அல்லக்கையா இல்ல வந்து உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அனுதாபியா அப்படின்றது வந்து அவர் வந்து முடிவு செய்யணும். ஏன்னா அது வந்து நல்லா இல்லை, பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. அந்த மாதிரி பேச்சுகள் தவிர்க்கிறது யாரா இருந்தாலும் நல்லது அப்படின்றத நான் சொல்வேன் நான்.
நிச்சயமாக மேடம். இப்போ சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி திமுக ஊராட்சி மன்ற பெண் தலைவர் வந்து தொடர்ந்து இந்த திருட்டுகளில் ஈடுபட்டிருக்காரு. சமீபத்தில் கையங்கலமாக மாட்டி சிறைக்கு சென்றிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இல்லை, அதுக்கு முன்னாடி இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது நீங்க சொன்னதுக்கு அப்புறம். சேலம்லேருந்து ஒருத்தர் இதுக்கு முன்னாடி போனார். அவர் த்ரிஷாவை பத்தி கூட தப்பா பேசினாரு, ஓகேங்களா? அப்போ கருணாஸை பத்தி தப்பா பேசினாரு. அப்போ கருணாஸ் வந்து கொந்தளிச்சார், என்னை பத்தி எப்படி அப்படி சொல்லலாம்னு. இப்போ அவரே அந்த மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த அந்த பேச்சே தப்பா இருக்கே, அப்புறம் நீங்க பேசுனதுனாலதான் அந்த மாதிரி அவர் சொல்லிட்டு போயிருக்காருன்றதான் நான் சொல்லுவேன் நான்.
கண்டிப்பாக மேம். இப்போ திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவி வந்துட்டு திருட்டு வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. அவங்க தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக திருடிட்டே இருக்காங்க. அந்த திருடுறதா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான ஒரு அவங்க வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
அது ஒரு வியாதி. நிறைய பேருக்கு அது வியாதி. நிறைய பேர் அந்த வியாதி பேரை சொல்லி திருட்டு செஞ்சு நம்ம எஸ்கேப் ஆகலாம், கோர்ட்ல அது வந்து நிலைச்சு நிற்காது அப்படின்றத வந்து ஒன்று நினைக்கலாம். ஆனா அது வந்து அது வியாதியோ வியாதி இல்லையோ, சில பேர் அந்த கிளெப்டோன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, கிளெப்டோமேனியாக்குன்னு சொல்லுவாங்க. அது சில பேருக்கு வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன பொருளா இருந்தா கூட அது திருடணும்னு தோணும், அதுதான் கிளெப்டோ. ஆனா வந்து நகைகள் மட்டும் திருடுறாங்கன்னா அது வந்து பிளான் திருட்டு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து திமுகல ரன் பண்ற ஒரு விஷயம் தானே, அது அவங்க டிஎன்ஏலயே இருக்கிற ஒரு விஷயம் தானே. எதை பார்த்தாலும் திருடணும், எதுவுமே மக்களோட சொத்து நம்ம கையில தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திருட்டு திமுக தான் இப்போ ஆட்சியில இருக்கு. கண்டிப்பாக ஊராட்சியில இருக்கிறவங்களும் தலைவரா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அதே தான் செய்வாங்க. ஸோ அந்த திருட்டுக்கு வந்து பேர்பட்ட கட்சி வந்து திமுக. ஸோ அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து அதுக்கு லா அண்ட் ஆர்டர், கிட்னி திருடினாலும் லா அண்ட் ஆர்டர் கிடையாது, இன்னி வரைக்கும் கேஸ் போடல, அரெஸ்ட் பண்ணல. நகை திருடினாலும் அரெஸ்ட் கிடையாது, பாலியல் ரீதியாக குற்றங்கள் செய்தாலும் அரெஸ்ட் கிடையாது. எல்லாம் அஜித்குமாரை கொன்ற வழக்குலையும் எப்படியாவது அது மூடி மறைக்கணும்னு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் ஜாதி ரீதியாக ஆணவ கொலை படுகொலை நடந்தது, அது கூட வந்து மூடி மறைக்கணும்னு தான் பார்த்துருக்காங்க.
ஆணவ கொலைகள்,
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து திமுக வந்து ஆட்சி பண்ணுதா இல்லையான்றதே தெரியல. அவங்களுக்காக அவங்க எப்படி சம்பாதிக்க முடியும்? இந்த 15 கோடியில வந்து எவ்வளோ இப்ப 15,000 கோடி முதலீடு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா? அது எத்தனை அவங்களுக்கு கமிஷன் போகுதுன்னு நம்மளுக்கு யாருக்கா தெரியுமா? அந்த கமிஷனோட சொல்ல சொல்லுங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் தான் திசை திருப்பறதுக்காக தான் இப்போ இந்த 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 ஒரு இது. அதனால உதயநிதி வந்து ஐசியூக்கு போவாங்க, அதிமுக போய். அதிமுக பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க கவலைப்பட வேண்டியது உங்களோட வாக்குகள் வந்து விஜய்க்கு போகிறது, அதை எப்படி நீங்க காப்பாத்துவீங்கன்னு போய் பார்த்துக்கோங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த தூய்மை பணியாளர்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேலே போராட்டம் பண்ணாங்க. அவங்கள காவல்துறை ரொம்ப அநாகரிகமாக வந்து ரொம்ப வலுக்கட்டாயமாக மனித உரிமை மீறலோட கைது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த சூழலில் அவங்க தொடர்ந்து வந்து அவங்களோட இல்லங்களில் வந்து போராட முயற்சிக்கிறாங்க. ஆனால் அவங்களையும் வந்துட்டு காவல்துறை வம்படியாக கைது செய்கிறது சூழல் இருக்குது.
அதோட ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காலையில சேகர் பாபு அவர்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு வந்து என் காது கேட்கல, தண்ணி அடிக்கல அப்படின்னு ஏதோ ஒண்ணு கிண்டலா பேசியிருக்காரு.
கண்டிப்பாக
அவ்வளோ இலக்காரணமாக அந்த சமுதாயத்தை பார்க்குறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க கேட்கறது ஒரே ஒரு விஷயம், நிரந்தரமா ஒரு வேலை கொடுக்கணும். நீங்க வாக்குறுதிகள் கொடுத்தீங்களா இல்லையா? அந்த வாக்குறுதியை தானே அவங்க கேட்கறாங்க. காது கேட்கலன்னு என்ன அர்த்தம்? அப்ப எதுக்கு நீங்க வந்து மினிஸ்டரா இருக்கீங்க?
ஏற்கனவே அவர் அந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்கலன்னு சொன்னவர் தானே மேடம். சேகர் பாபு ஏற்கனவே அந்த வாக்குறுதியெலாம் கொடுக்கலன்னு தான் சொன்னார்.
ஆமா, அவங்க கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. அவங்க பொய் சொல்றதுல எனக்கு பஞ்சமா என்ன? பொய் ஃபர்ஸ்ட்ல இருந்தே பொய் தானே சொல்லிட்டு வந்தாங்க ஆட்சிக்கு திமுக. ஸோ அப்படி இருக்கும்போது இது வேஸ்ட். இது வந்து ஒரு ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆட்சி வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் நான் சொல்வேன்.
இல்லை, இப்போ சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள் வந்து காங்கிரஸ் சேர்ந்தவர் வந்து அவரோட சொந்த இடத்துல வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறாரு. அதுக்கு காவல்துறை அனுமதிக்குது. ஆனால் ஒரு கூலி தொழிலாளிகள் தங்களோட உரிமைக்காக அவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது அதை காவல்துறை இவ்வளவு வலுக்கட்டாயமாக அடக்கக்கூடிய தேவை என்ன இருக்குது மேடம்?
அதுதான் சொல்றேன், பயம். ஆட்சி அவங்க சொதப்பிட்டாங்கன்றது தெரியுது, எதுவுமே மக்களுக்கு செய்ய முடியலன்றது தெரியுது.
டீச்சர்ஸுக்கும் வேலை கொடுக்க முடியல, தூய்மை பணியாளர்களுக்கும் வேலை கொடுக்க முடியல. நிறைய பேர் சாம்சங் போராட்டம் நடக்குது, அத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு. எதுக்குமே ஒரு ஒரு உரிய பதில் இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்றது தான் நான் சொல்வேன். நீங்க உடனே கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் வந்து பத்திரிகையாளரே வந்து ஏதோ ஒரு பதில் சொல்லுவாரு, ஆமா ஆமா மண்டையாட்டிட்டு போறாரு முதல்வர். இவ்வளவுதான் இருக்கே தவிர ஒரு உரிய பதில் மக்களுக்கு அந்த அந்த ஒரு ரெஸ்பெக்டோட ஒரு பதில் கொடுக்கணும்ல, அந்த ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு பதில் ஒண்ணு கூட வரல. இவ்வளோ நடந்துச்சே, எங்கெங்கேயோ போய் யார் யாரையோ போய் சந்திக்கிறாரு. டக்குன்னு இடி ரைடர் வந்துச்சுன்னா நிர்மலா சீதாராமன்ஜியை போய் பார்க்குறீங்க, மோடிஜியை போய் பார்க்குறீங்க. ஆனா இங்க வந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது போய் சந்திக்கிறதுக்கு கூட ஒரு தைரியம் இல்லாத இருக்கீங்களே நீங்க அப்படின்றது தான் புரியல எனக்கு அது.
கண்டிப்பாக மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கே ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.